Hello friends, welcome to R F Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகக்கூடிய நாலு கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, இப்போ எல்லார் வீடுகள்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய கரண்டி வகைகள் யூஸ் பண்ணுவோம். சாப்பாட்டுக்கு, குழம்புக்கு, அப்புறம் மாவுக்கு, இந்த மாதிரி நிறைய தனித்தனியாக யூஸ் பண்ணுவோம். நான் வந்து சின்ன சின்ன கரண்டியெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஸ்டாண்ட்லேயே வந்து மாட்டி விட்டுட்டேன். இந்த மாதிரி பெரிய கரண்டிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ஸ்டாண்ட்லேயும் மாட்டி விட முடியாது, ரொம்பவே பெருசாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கரண்டியில் பார்த்திங்கன்னா ஹோல்ஸும் இல்லை. இப்போ அதுக்காக நான் நீளமான ஒரு டப்பா எடுத்திருக்கேன். இந்த டப்பா வந்து பார்த்திங்கன்னா கடைகளில் சாக்லேட் இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து எம்டியாக வச்சுருப்பாங்க. நம்ம வந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய் இந்த மாதிரி நம்ம காசு கொடுத்து இந்த மாதிரி டப்பா நம்ம வந்து வாங்கிக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி டப்பா வந்து பார்த்திங்கன்னா மூடியை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கரண்டிகளை ஒவ்வொன்றா இதில் வந்து நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீளமான டப்பாவில் நம்ம கரண்டிகளை ஆர்கனைஸ் பண்ணும்போது நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு வாஷ் பண்ணி வைக்கிறதுக்கும் தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிட்டு நம்மளுக்கு பார்க்குறதுக்கு நல்லா லுக்காகவும் நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வீடுகளில் இந்த மாதிரி தான் வச்சுருப்பீங்க. தெரியாதவங்க இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ லுக்காக இருக்குது. நான் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இதே மாதிரி நான் வந்து டப்பாவில் வச்சுட்டேன். உங்களுக்கு வேணும்னா இந்த டப்பாவுக்கு மேலே நீங்கள் வந்து கலர் டேப்பு இல்லைன்னா துணி இந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வந்து டெக்கரேட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் கார்னரில் இந்த மாதிரி நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் அரிசியை ஊற வச்சு அந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து சத்துக்கள் அதிகமாக இருக்குது. வைட்டமின் பி, வைட்டமின் சி, தாதுக்கள் இந்த மாதிரி சத்துக்கள் நிறைய இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். இந்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா அரிசியை ஃபஸ்ட்டு எடுத்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு இந்த தண்ணியை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணியை நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, காலையிலே எழுந்திரிச்சி இந்த தண்ணியில் நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணோன்னா முகம் ரொம்பவே பொலிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரசம், பருப்பு சாம்பார் இதுக்கெல்லாம் இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணி நம்ம குழம்பு வச்சோன்னா ரொம்பவே ருசியாகவும் இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதோட நாம தான் இந்த தண்ணியோட யூஸ் தெரியாமல் கீழே வந்து வேஸ்ட்டு பண்ணிடுறோம். ஆனால் கிராம சைடெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செடிகளுக்கு, ஆடு மாடு இதெல்லாம் குடிக்கிறதுக்கு தண்ணியாகவும் இதை தான் ரொம்பவே யூஸ் பண்ணுறாங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ நான் ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். இதில் வந்து மூடியில் இப்போ நம்ம சின்ன சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு பனியார் கம்பி ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கிறேன். இப்போ இந்த வாட்டர் பாட்டிலை நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசி தண்ணியை நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிவிட்டு இப்போ மூடியை டைட்டாக மூடிக்கோங்க. மூடிட்டு இப்போ நம்ம செடிகளுக்கு தான் இந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒட்டுக்கா இந்த தண்ணியை வந்து ஒரே பக்கமாக ஊற்றாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பக்கமும் செடிகளுக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க.
இந்த அரிசி தண்ணியை நம்ம ரெண்டு மூணு நாள் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுட்டும் இந்த மாதிரி நம்ம செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணி விடலாம். காலையில் சாயந்தரம் இந்த மாதிரி ரெண்டு முறை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா மண்ணுக்கு நிறைய சத்துக்கள் கிடைக்கும். செடிகளும் நல்லா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வளரும். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்மளுக்கு பூவே பூக்காமல் இருந்தது. அதுக்கப்புறம் நான் இந்த தண்ணி யூஸ் பண்ண வாட்டி நல்லா பூவும் பூத்துருக்கு. செடிகளும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பசுமையாக வளருது. நீங்களும் இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி செடிகளுக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக செடிகள்லாம் நல்லா வளரும். இப்போ அடுத்து மூணாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். நான் வந்து ஒரு கட்டப்பை குச்சி எடுத்திருக்கேன். இப்போ அடுத்தது தேங்காய் நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு இந்த பின்னாடி வந்து இந்த மாதிரி நார் இருக்கும். இது இப்போ நம்ம கொஞ்சமாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது கொஞ்சம் கூட சிக்கு இல்லாமல் இந்த தேங்காய் நாரை இந்த மாதிரி நீங்கள் பிரித்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த கட்டப்பையோடைய குச்சி முனையில் இந்த மாதிரி ரவுண்ட் சேஃபாக வச்சு நீங்கள் நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ நம்ம ஒரு ரப்பர் பேண்டை இந்த மாதிரி நம்ம மாட்டி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு உங்களால் டைட்டாக போட முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் டைட்டாக இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க. அடுத்தது எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸை இந்த மாதிரி நீங்கள் சிசர் வச்சு நீட்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டிக்கு வந்து நம்மளுக்கு எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா, இந்த மாதிரி சின்னதாக வாட்டர் பாட்டில் இருக்கும். இதனுடைய உள்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாய் வந்து சின்னதாக இருக்கும். இப்போ இதை வந்து உள்ளே நம்ம வந்து வாஷ் பண்ண முடியாது. அதனால் இந்த ஸ்டிக்கை வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக நனைச்சிட்டு இப்போ இதுக்குள்ளே நல்லா நம்ம விட்டு கீழே வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி தேய்ச்சி வாஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நாரை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருக்கேன். நீங்கள் வந்து வளைச்சும் இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போது வாட்டர் பாட்டிலை நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடும். இந்த டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டிலுக்கு மட்டும் இல்லாமல் பால் டப்பா, ஆயில் can, அப்புறம் கை நுழையாத சின்ன பாத்திரம் எல்லாத்துக்குமே நம்ம இந்த டிப்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக க்ளீன் ஆகிடும். அடுத்து நாலாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி மிளகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது சரியாக வந்து அரைப்படாது, கொரகொரப்பாக இருக்கும். இதை எப்படி நம்ம நைஸாக அரைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த மிளகை நல்லா ட்ரையாக இருக்கிற மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. இப்போ இந்த மிளகு சேர்த்துட்டு நான் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரே ரவுண்டாக அரைக்காமல் விட்டு விட்டு ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம கல்லுப்பு சேர்த்து அரைச்சிருக்கிறனால நம்மளுக்கு மிளகு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைப்படும். பாருங்கள் எந்தளவுக்கு நைஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ மிக்சி ஜார் நல்லா ஆறுனதுக்கு பிறகு இந்த மிளகு தூளை ஒரு டப்பாவில் நான் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து முட்டை dosa, omelette, half oil gravy இது மாதிரி எல்லாத்துக்குமே நீங்கள் தூவி விட்டிங்கன்னா உங்களுக்கு உப்பு காரம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொன்ன நாலு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து இதே மாதிரி நிறைய டிப்ஸ்கள் பார்க்கணுன்னா R F Reality சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.